உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் 2024 ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா மற்றும் தொழிலாளர் நலத்துறை சார்பாக உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை செங்கல்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் 10/6/2024 அன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு அருண்ராஜ் இ.ஆ.ப. தலைமையிலும், மேலும் செங்கல்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வரலட்சுமி மதுசூதனன் முன்னிலையில் மனித சங்கிலி நடைபெற்றது. மேலும் குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவதற்கான உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. உலகம் முழுவதும் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 12ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகளில் ஒரு அங்கமான பன்னாட்டு தொழில் அமைப்பினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த நாள் குழந்தை தொழில்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த 2002ஆம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எண்ணற்ற குழந்தைகள் பல தொழில்களில் அகப்பட்டு தன் கல்வி பருவத்தினை தொலைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையினை மாற்ற குழந்தை தொழில்கள் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே கொண்டு வர ஐக்கிய நாடுகள் சபை தனது 182வது உடன்படிக்கையில் அறிவித்தபடி ஜூன் 12ஆம் தேதி 2002ஆம் ஆண்டு அன்று முதல் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அத்தகைய தினத்தில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை அறவே ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவரின் உள்ளத்திலும் உதிக்க வேண்டும் என்பதே இத்தினத்தின் நோக்கமாகும். ஜூன் 12ஆம் தேதி குழந்தை தொழிலாளர்கள் முறைக்கு எதிரான உலக தினத்தை குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம். இந்த நாள் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், மாற்றத்திற்காக வாதிடவும், குழந்தை தொழிலாளர் இல்லாத எதிர்காலத்திற்கு பங்களிக்கவும் ஒரு முக்கிய வாய்ப்பை அளிக்கிறது என்ற கருப்பொருளின் கீழ் 2024ஆம் ஆண்டு அனுசரிக்கப்படுகின்றது. முன்னதாக வருகை புரிந்த அனைவரையும் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா நிறுவனத்தின் முதுநிலை திட்ட மேலாளர் சரவணன் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் பொற்கரங்களால் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தின் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள், சுவரொட்டிகள் வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். மேலும் குழந்தை தொழிலாளர் அகற்றுதலின் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் வலியுறுத்தும் விதமாக மனித சங்கிலியும் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் குழந்தை தொழிலாளர் முறையை அகற்ற கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் தொழிலாளர் துறை ஆய்வாளர் ராமதாஸ் அவர்களும், ஹேண்ட் இன் ஹேண்ட் நிறுவனத்தின் பொது மேலாளர் தேவேந்திரன், முதுநிலை திட்ட மேலாளர் நம்பிராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் சிலம்பரசன், சிறில் சுதாகர், வேலு, செல்வராஜ், குணசேகரன், செல்வி, கோகிலா, தேன்மொழி, கீதா லட்சுமி, ஜோதி கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்தனர். மேலும் தொழிலாளர் நலத்துறை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். சுட சுட சூடான செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.